உலகெங்கும் வாழும் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த பஜாஜ் பிக்மி கோ அப்படின்ற ஒரு இந்த ஃபேன், மினி ஃபேன் தான். இது வந்து ரொம்ப யூஸ் ஆகும் கரண்ட் போன டயத்தில். Rechargeable fan. இதுதான் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிமி வாட்ச் ரிவ்யூ ஒன்று போட்டிருப்பேன். அது வேணால் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுபோக ஃபஸ்ட்டு கமெண்ட் நான் பின் பண்ணுறேன். நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இது வந்து ஒர்த்து தான். இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து கொடுக்குறேன், பாருங்கள். கரண்ட் போன டயத்தில் வந்து யூஸ் ஆகும்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். இந்த ஃபேன் வாங்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 20 நாள் 25 நாள் கிட்ட இருக்கும். நான் இப்போ தான் வீடியோ போடுறேன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு. இதில் போட்டிருக்க பார்த்தீங்கன்னா 4 ஹவர் பேக்கப் போட்டிருக்காங்க. நான் எவ்வளோ பேக்கப் எவ்வளோ நான் சொல்கிறேன். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 550 வீடியோ கிட்ட போட்டிருக்கேன். இது வந்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேக்கேஜ் தான். பெரிய அட்டை பாக்ஸ் வந்துச்சு. இந்த பாக்ஸை காட்டிலையும் பெரிய ஒரு அட்டை பாக்ஸில் தான் எனக்கு வந்து வந்துச்சு. நான் எங்கே வாங்கினேன், அதே மாதிரி எவ்வளோ ப்ரைஸ்ன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இது வந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கவர் வந்துருந்துச்சு. கவருக்குள்ளே வச்சு தான் அனுப்பிச்சிருந்தாங்க. இதுதான் அந்த ஃபேனு. இதில் போட்டிருக்கிறதே பார்த்தீங்கன்னா 2400 mAh battery. அது போக பார்த்தீங்கன்னா இந்த 2000 RPM போட்டிருக்காங்க. நீங்கள் நார்மலாக வந்து C type சார்ஜரை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். 8 வாட்ஸ் தான், அதாவது கன்சியூம்ஸ் ஒன்று 8 வாட்ஸ் தான் யூஸ் பண்ணி, 8 வாட்ஸ் தான், 8 வாட்ஸ் தான் எடுக்கும். சவுண்ட் இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பிளாஸ்டிக்காக தான் கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்குது. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் நான் யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் போட்டிருக்காங்க இந்த மாதிரி என்ன வாட்ஸ் என்னன்றது போட்டிருக்காங்க. பஜாஜில் இருந்துச்சு, நிறையா ஃபேன் இருந்துச்சு. இந்த ஃபேன் வந்து நம்ம ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்து RPM level இந்த பேட்டரி பேக்கெலாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. என் சைஸ் பார்த்தீங்கன்னா கையளவு காட்டிலும் கொஞ்சம் வந்து பெருசாகவே இருக்குது. கையை நான் வந்து விரிச்சு காமிக்கிறேன், இதை காட்டிலும் பெருசாக இருக்குது. இது வந்து மொத்தம் வந்து 2 ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு சுவிட்சு. இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது லைட்டு சுவிட்சு, ரைட் சைடு வந்து ஃபேன் அட்ஜஸ்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா 2 அட்ஜஸ்ட்மெண்ட் வருது. லைட்டு வந்து கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகும். டார்க் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், அப்புறம் லைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபேன் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா ரன் ஆகும். அதுமாதிரி கலர் லைட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் லைட் இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஸ்பீடு. சாரி, ஒரே நேரம் எடுக்கிறனால வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல. செகண்ட் ஸ்பீடு பச்சை கலராக மாறிடுச்சா. இது மூணாவது ஸ்பீடு. இது கொஞ்சம் டார்க் ப்ளூ அந்த மாதிரி கலர் மாறிடுது. நம்ம பார்த்தாலே தெரியும். சவுண்ட் நல்லா கேட்குதா? இது வந்து கம்பேரிசனுக்காண்டி நான் வந்து இந்த பேப்பர் மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்படியே ப்ளே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஸ்பீடில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நார்மலாக பேப்பர் ஆடுது, புரியுதா? இது செகண்ட் வந்து க்ரீன் கலர் லைட் இருந்தா இதில் வைக்கும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது.
இது மூணாவது. இந்த மூணாவது வரைக்கும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹெட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலே இங்கே நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். மேலே இங்கே இருக்கு சரிதா, மேலே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கீழே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணி பார்த்த வரையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஃபுல் ஸ்பீடில் வச்சிங்கன்னா. கம்மியாக யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வந்து கூடவே ஒர்க் ஆகுது. லைட்டு வந்து உங்களுக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. இது வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது. இது செகண்ட் லைட். நெக்ஸ்ட் நான் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் மட்டும் தான், ஃபேன் மோடில் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். நான் லைட் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணல. ஏன்னா லைட் வந்து இன்னொரு வந்து எனக்கு ஒரு சின்ன பவர் பேங்க் மாதிரி இருக்குது, அதில் எனக்கு லைட் இருக்குது, நான் அதை யூஸ் பண்ணிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து 1500 ரூபாய்க்கு வாங்கினேன். 1550 ரூபா கிட்ட வரும். நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து கடைசியில் காமிக்கிறேன். அமேசானில் தான் நான் வாங்கினேன். எனக்கு ஆர்டர் போட்டு கரெக்டாக ஒரு வாரத்தில் வந்துருச்சு. உங்களுக்கு வேணால் வாங்கிக்கோங்க. இது நான் ஒரு வாங்கின ப்ராடக்ட், அதாவது எமர்ஜென்சி டயத்தில் வந்து ஒர்க் ஆகுமேன்னு சொல்லி நான் வாங்கினேன். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது ஆளுக்கு வருமானு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா ஒரு ஆள் உட்காந்துருக்கோம், ஒரு ஆள் படுத்துருக்கோம்னா அவங்க தலைக்கு நேராக வச்சோம்னா இது நல்லா ஒர்க் ஆகும். நம்ம ஒர்த்தான ப்ராடக்ட் தான் இது. ஏன்னா மற்ற சைனா ஃபேன்னா உங்களுக்கு அதுவே 800 அந்த ரேஞ்சில் வருது. இது கம்பெனி ஃபேனே பார்த்தீங்கன்னா ஒரு 1500ன்றது நல்ல ஒரு ரேட்டு தான். நான் அதோட இதோட ப்ரைஸ் வந்து நான் கடைசியில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன். Thank you friends. தயவுசெய்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 550 வீடியோ போட்டிருக்கேன். Thank you. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா அதாவது லாஸ்ட்டாக வந்து 14ஆம் தேதி மே மாதம் இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆக போகுது. நான் 20 நாள்னு சொன்னேன், ஒரு மாதம் ஆக போகுது. வாங்கின ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா சொல்லியிருந்தேன். அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் வாரண்டி, எக்ஸ்ட்ரா வாரண்டி சேர்த்து நான் மொத்தம் ஒரு 1500 ரூபா கிட்ட வாங்கியிருந்தேன். ஆனால் ஃபேனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நான் வாங்கி யூஸ் பண்ணேன், அதனால நல்லா இருந்துச்சு. சரி, உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you very much.